கர்த்தருக்கு மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் ஒரு முறை கூட பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வேதாகமம் வாசிக்கும் போது ஏசாயா புஸ்தகம் 58:9 சொல்லுது, நீ கூப்பிடும்போது கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு அருளுவார். நீங்கள் எந்த காரியத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு தரப்போகிறார். ஆமென். நீங்கள் எவ்வளோ பெரிய தேவையோடு ஆண்டவரை நோக்கி பார்க்குறீங்களோ அந்த தேவையை கர்த்தர் நிச்சயமாக மறு உத்தரவு தருவார். உங்கள் தேவைகள் எல்லாம் கர்த்தருடைய மறு உத்தரவு எப்படி தெரியுமா இருக்கும்? கானானிய ஸ்திரீ இயேசுவை நோக்கி வரா, தன் மகளுடைய மரணத்தை மாற்றும்படியாக. இயேசு சொல்றாரு, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவதாக. இன்றைக்கு உங்க தேவைகளில் நீங்க யாரை விசுவாசிக்கிறீங்க? நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறீங்கன்னா உங்க தேவை மலை போல இருந்தாலும் கடல் போல இருந்தாலும் அதை மாற்ற சர்வ வல்லமை உள்ள தெய்வத்தை தான் நம்ம ஆராதிக்கிறோம். நிச்சயமாக எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென்.